வளர்சிகையை பராபரமாய் வயங்கு விநாயகர் காக்க. வாய்ந்த சென்னி அளவுபடா அதிக சௌந்தர தேகமதோர்கடர்தாம் அமர்ந்து காக்க. விளரர நெற்றியை என்றும் விளங்கிய காசியவர் காக்க. பொருவந்தம்மை தளர்வில் மகோதரர் காக்க. தடவிழிகள் பாலச்சந்திரனார் காக்க காக்க. கவின்பளர் அதரம் கஜமுகர் காக்க காக்க. தாளங்கணக்கிரீடர் காக்க. நவில் சிபுகம் கிரிசை சுதர் காக்க. நனிவாக்கை விநாயகர் தாம் காக்க. அவிர்நகை துன்முகர் காக்க காக்க. அள் எழிற் செஞ்செவி பாசபாணி காக்க. தவிர்த்தலுறாது இளங்கொடி போல் வளர்மணி நாசியை சித்திதார்த்தர் காக்க காக்க. காமரு பூமுகந்தன்னை குணேசர் நணி காக்க. களம் கணேசர் காக்க. வாமமுறுங்கிரு தோளும் பயங்கு கந்த பூர்வசர் தாம் மகிழ்ந்து காக்க. ஏமமுருமணிமுலை விக்கின விநாசகன் காக்க காக்க. இதயம் தன்னை தோமகலும் கணநாதர் காக்க. அகட்டினை துலங்கு ஏரம்பன் காக்க காக்க. பக்கம் இரண்டையும் தராதரர் காக்க காக்க. பிருஷ்டத்தை பாவம் நீக்கும் விக்கினகரன் காக்க காக்க. விளங்கு லிங்கம் வியாழபூடனர் தாம் காக்க. தக்க குய்யந்தன்னை வக்கிரதுண்டர் காக்க. சகனத்தை அல்லல் உக்க கணபன் காக்க. ஊருவை மங்களமூர்த்தி புவந்து காக்க காக்க. தாழ்முழந்தாள் மகாபுத்தி காக்க காக்க. இருபதம் ஏக தந்தற்காக்க. வாழ்கரம் க்ஷிப்ரப்பிரசாதனார் காக்க காக்க. முன்கையை வணங்குவார் நோயாழ்தரச்சை ஆசாபூரகர் காக்க. விரல் பத்தும் அத்தர் காக்க. கேழ்கிளரும் நகங்கள் விநாயகன் காக்க காக்க. கிழக்கினில் புத்தீசன் எனை காக்க காக்க.
அக்கினியில் சித்தீசர் காக்க காக்க உமாபுத்திரன் தென்னாசை காக்க காக்க மிக்க நிருதியிற் கணேஸ்வரர் காக்க விக்கினவர்தனர் மேற்கென்னும் திக்கதனிற்காக்க வாயுவிற்கசகன்னார் காக்க திகழ் உதீசி தக்க நிதிபன் காக்க வடகிழக்கில் ஈசனந்தனாரே என்னை காக்க காக்க. ஏகதந்தன் பகல் முழுவதும் காக்க காக்க இரவினும் சந்தி இரண்டன் மட்டும் ஓகையின் விக்கினகிறது காக்க இராக்கதர் பூதம் ஒரு வேதாளம் மோகினி பேய் இவையாதி உயிர்த்திரத்தால் வருந்துயரும் முடிவிலாத வேகமுறு பிணிபலவும் விலக்குபு பாசாங்குசர்த்தாம் விரைந்து காக்க. மதி ஞானம் தவம் தானம் மானம் ஒளி புகழ் சூலம் வன் சரீரம் முற்றும் பதிவானதனம் தானியம் கிரகம் மனைவி மைந்தர் பயில் நட்பாகி கதியாவும் கலந்து சர்வாயுதர் காக்க காக்க காமர் பவுத்திரர் முன்னான விதியாரும் சுற்றவெல்லாம் மயூரேசர் என் ஞான்றும் விரும்பிக் காக்க காக்க. வென்று சிவீதம் கபிலர் காக்க கரியாதி எல்லாம் விகடர் காக்க என்றிவ்வாறு இதனை முக்காலமும் போதிடின் நும்பால் இடையூறு ஒன்றும் ஒன்றுரா முனிவர்கள் அறிமின் கால் யாரொருவர் போதினாலும் மன்ற அங்கவர் தேகம் பிணியற வஜ்ரதேகமாகி மின்னும் வீரவிநாயகன் காக்க காக்க. கணேசன் என் சிரசினை காக்க ஏகதந்தன் என் சிகையினை காக்க கணபதி என் செவியினை காக்க ஹேரம்பன் என் புருவம் காக்க விக்ன விநாயகன் என் இமையினை காக்க கணநாதன் என் புருவங்கள் காக்க கங்கை பெற்றோன் என் கண்விழியை காக்க அங்குசதாரி என் நாசியினை காக்க டுண்டிராஜன் என் கன்னங்கள் காக்க ஒற்றை கொம்பன் என் உதடுகள் காக்க கஜமுகன் என் நாவினை காக்க, மயூரேசன் என் பற்கள் காக்க, பரசுபாணி என் கழுத்தினை காக்க காக்க. லம்போதரன் என் குரல் வளை காக்க, ஒற்றை மறுப்பினன் என் மார்பினை காக்க, ஹேரம்பன் என் இதயத்தை காக்க, பாசாங்குசதரன் என் நுரையீரல் காக்க காக்க. வக்ரதுண்டன் என் கைகள் காக்க, ஜேஷ்டராஜன் என் முழங்கை காக்க, முரக்கண்ணன் என் முழங்கால் காக்க, அம்பிகை தனையன் கைவிரல்கள் காக்க, கணாதிபன் விரல் நகங்களை காக்க, ஆகீசன் என் வயிற்றினை காக்க, வல்லவைமன் என் பெரும் குடல் காக்க, வித்யா கணபதி என் சிறுகுடல் காக்க, விக்னநாயகன் என் நாபியை காக்க, சயன கணபதி என் பிருஷ்டங்கள் காக்க காக்க. க்ஷிப்ர கணபதி என் குதத்தை காக்க, தரணீதரன் என் குறியினை காக்க, சித்தி கணபதி என் துடையினை காக்க, விகடச்சக்கரன் கால்கள் காக்க, ஆனை முகத்தோன் முழங்கால் காக்க, வேழமுகத்தான் கால் விரல் நகங்களை காக்க, மோதகப்பிரியன் என் பாதங்கள் காக்க, நர்த்தன கணபதி என் ஜான் உடலினை காக்க, பார்வதி புதல்வன் என் உயிரினை காக்க, கௌரி மைந்தன் என் ஆன்மாவை காக்க, மகா கணபதி என்னை பகலினில் காக்க, வினை தீர்த்தான் இரவினில் காக்க, அரிமருகன் இருளினில் காக்க, விக்னராஜன் என்னை ஒளியினில் காக்க. விக்னராஜன் கவசம் இதை தினம் தினம் படித்தவர்க்கு சர்வமங்களமும் கூடுமே, ஞானம் கிட்டுமே, சர்வமோக்ஷம் உண்டாகுமே.
ஓம் கணபதியே நமக. கங்கணபதியே நமக. ஓம் கணபதியே நமக. கங்கங்கணபதியே நமக.